Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தளபதி Vijay-ன் GOAT படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துக்காக பல திரைப்பிரபலங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லோகேஷ் கனகராஜ் மற்றும் அட்லி GOAT படத்தை மென்ஷன் பண்ணி ஆக்டர் Vijay அண்ணாவுக்கு வாழ்த்துக்கள் மற்றும் ஒட்டுமொத்த படக்குழுவிற்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து டைரக்டர் ப ரஞ்சித் அவர்கள் இந்த GOAT படம் வெற்றி அடைகிறதுக்காக படக்குழுவுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அடுத்து டைரக்டர் மாரி செல்வராஜ் தளபதி Vijay-ஐ நான் திரையில் பார்ப்பதற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கான நேரம் வந்துட்டு இப்படிப்பட்ட படத்தை டைரக்ட் பண்ண வெங்கட் பிரபுவுக்கும் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ஏஜிஎஸ்ஸின் கல்பத்தியாகராம் டீமுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அடுத்து டைரக்டர் நெல்சன் GOAT Movie மாபெரும் வெற்றி பெற படக்குழுவினருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அடுத்து நடிகர் யோகி பாபு GOAT வைப் ஸ்டார்ட்னு சொல்லி ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அடுத்து மியூசிக் டைரக்டர் தமன் Thalapathy Vijay அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாக்ஸ் ஆபீஸ்ல நிறைய கலெக்ஷன் பண்ண படக்குழுவினர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அடுத்து ப்ரொடியூசிங் கம்பெனியான செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ எங்கள் அன்பான நடிகர் Vijay சார் அவர்களுக்கு ஆல் டைம் பிளாக் பஸ்டர் மூவின்னு சொல்லி படக்குழுவினருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சீமான் அவர்கள் ஆருயிர் தம்பி அன்பு Thalapathy Vijay அவர்கள் நடித்து அன்பு தம்பி வெங்கட் பிரபு இயக்கத்தில் ஆருயிர் இளவல் யுவன் சங்கர் ராஜா அவர்களின் இசையில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் வெளியான GOAT Movie இதுவரை வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற படங்களை விடவும் இந்த GOAT Movie மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச படமா மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஆக்டர் மகத்தோட ஒய்ஃபான பிராச்சி மிஸ்ரா நடிகர் Vijay அண்ணாவுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் GOAT படத்தோட நடிகர் நடிகைகள் மற்றும் டெக்னிக்கல் டீமிற்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து டைரக்டர் ரத்னகுமார் GOAT படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அடுத்து ஆக்டர் ஹரிஷ் கல்யாண் தளபதியின் GOAT படத்தை கொண்டாடுவோம்னு சொல்லியிருக்காரு. அடுத்து Vijay வசந்த் உலகமெங்கும் GOAT படம் வெளியாகிறது, அன்பு அண்ணன் நடிகர் Vijay மற்றும் படக்குழுவினருக்கு இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. ஆக்டர் சதீஷ் இளைய தளபதியுடன் வரும் எங்கள் தளபதிக்கு இன்னும் ஒரு பிளாக் பஸ்டர் மூவி இந்த GOAT மூவின்னு சொல்லி படக்குழுவினருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. இது போல இன்னும் நிறைய சினிமா பிரபலங்கள் GOAT படத்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தளபதியின் இந்த GOAT Movie மக்களிடையே நல்ல விமர்சனம் பெற்று வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.